எப்படி வேனா திட்டுங்க, வீடியோ முழுசா பார்க்காம என்ன திட்டவே கூடாது நீங்க. ஜெகன் மெட்டல் மார்ட்டோட உரிமையாளர் பாலசிங். கர்ப்பிணி பெண்களுக்கு 25ஆம் தேதி நம்ம கடைக்கு வந்துட்டு 4-5 மணி நேரம் வெயிலையும் மழையிலையும் நின்று பொருள் எடுத்துட்டு போன அவங்களுக்காக ரீபோஸ்ட் மேட்ரஸ் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 மாச கை குழந்தையை தூக்கிட்டு 2-3 பேர் வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா யாரா பிராண்டோட ஒரு ஏசி ஃப்ரீயா கொடுக்குறோம். அடுத்த 2026 போது மெகா பிளான் இருக்கும். இது நீங்க தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, வேர்ல்டுலயே வந்து இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நாங்க செய்ய போறோம். சொல்லுங்க, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, யாராவது ஒரு கடையில இந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுக்குறாங்க? கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. கடையை நாங்க பூட்டலைங்க, ஸ்டேஷன்ல இருந்து இன்ஃபார்ம் கடையை போட்டு சொல்லிட்டாங்க. சில விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்பவுமே சுதர்சன் அவர் வச்சு தான் பேசுவோம். அவர் ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறாரு. ஒரு சில குறைகள் இருந்திருக்கும், ஒரு சில நிறைகள் இருந்திருக்கும். அதை பத்தின இந்த டிஸ்கஷன். ஸோ இது உங்கள் பக்கம், எவ்வளோ வேணா திட்டலாம். ஸோ கொஞ்சம் நல்ல மரியாதையான வார்த்தையில திட்டுங்க, அப்பதான் கொஞ்சம் படிச்சுட்டு பதில் சொல்ற கொஞ்சம் நல்லா இருக்கும். Buy one get one offer அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா 2023ல நம்ம அந்த ஆஃபரை ஸ்டார்ட் பண்றோம். எல்லா விதமான கஸ்டமருக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். 2024லயும் கண்டினியூ பண்ணோம். 2025 இந்த வருஷம் எல்லா பிராண்டுக்குமே அந்த ஆஃபர் கொடுத்தோம். போதுமான பில்லிங் இல்லை, கேஷ் வாங்குறதுக்கு கேஷியர்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி குறைபாடுகள்லாம் இருந்தது. 25 இந்த வருஷம் மூணாவது வருஷம் நம்ம அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாவது வருஷமே எல்லாத்தையும் என்னென்ன மைனஸ் இருந்தோ கஸ்டமர்ஸ் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாம் கமெண்ட்ல பண்ணியிருந்தாங்க. சிஸ்டம் அதிகம் பண்ணணும், தேர்ட் இயர்ல அதெல்லாம் சரி பண்ணணும்னு சொல்லி ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணி, டிராஃபிக்ல இன்ஃபார்ம் பண்ணி, ஆம்புலன்ஸுக்கு சொல்லி, கிரௌட் வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும், யாராவது மயங்கி விழுந்து அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே முன்னேற்பாடுகள் நம்ம செய்திருந்தோம். கடையை 9 மணிக்கு தான் ஆஃபர் நம்ம சொல்றோம். ஆனா அவங்க 7 மணிலேருந்து நிற்கிறாங்க. நாங்க எதிர்பார்க்கல இவ்வளவு கிரௌட் வரும்னு. இந்த வருஷம் கடைக்குள்ள நாங்களே வர முடியாத அளவுக்கு பிளாக் ஆயிடுச்சு. 2023ல நம்ம இந்த ஆஃபரை ஸ்டார்ட் பண்ணும்போது 10,000 கஸ்டமர் வந்தாங்க. அந்த 10,000 கஸ்டமரும் நம்ம எதிர்பார்க்காம தான் வந்தாங்க. கஸ்டமரோட வரவேற்பு அதிகமாக இருந்தது. 10,000 பேர் எங்க நம்ம கடையில வந்து சமாளிக்க முடிஞ்சது. ஏன்னா நம்ம கடை வந்து ஒரு 1 lakh square feet இருக்கிறனால. ஃபர்ஸ்ட் வீடியோ யாரும் பார்க்கறதே இல்லை. ரெகுலர் கஸ்டமர் ரெகுலர் ஃபாலோப்புக்கு கண்டிப்பாக தெரியும். முதல் வீடியோவில் நாங்கள் போட்டிருக்கிறோம் டெலிவரி ஃப்ரீ டெலிவரி கிடையாது. ஒரு கஸ்டமர் 2 டிவி எடுக்கலாம், அதே கஸ்டமர் 2 ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி போட்டிருந்தோம். யூடியூப் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறவங்க மட்டும்தான் நாங்கள் இந்த ஆஃபர்ல அலௌட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். ஒவ்வொருத்தரா செக் பண்ணி உள்ள அனுப்புறதுக்கு நாங்கள் 20 பேர் நிற்கும் போது அது எங்க 20 பேரையும் தள்ளிட்டு 5000 பேர் உள்ள வந்துட்டாங்க. அன்எக்ஸ்பெக்டட், நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இப்படி நடக்கும் அப்படிங்கிறதான். ரோடு பிளாக் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிராஃபிக் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. நான் ரோட்ல வெளியே தான் இருந்தேன். நான் கடைக்குள்ள வந்துட்டு பிசினஸ் பார்க்குற வேலையவே நான் செய்யல. நான் வந்து வெளியில இருந்து கஸ்டமரோட கஸ்டமரோட தான் நானும் நின்னேன். மைக்ல கத்தணும். இந்த ஆஃபரை வந்து 10 days extend பண்றோம் அப்படின்னு நாங்கள் சொன்னோம். கிட்டத்தட்ட 50,000 பேர் வந்துட்டு பொருள் எடுக்காம ஏமாந்து திரும்பி போற நிலைமைகள் உண்டானனால தான் இதை வந்து 10 நாளே முதல்ல சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த கொஸ்டின். இந்த ஆஃபர் வந்து கண்டிப்பாக இந்த ரேட்ல கண்டிப்பா கொடுக்கவே முடியாது, ஒரு பிராண்டட் ப்ராடக்டா கொடுக்க முடியாது. ஸோ அப்போ நாங்கள் என்ன செய்யறோம் அப்படின்னா அந்த பை ஒன் கெட் ஒன்ல கஸ்டமருக்கு கொடுக்கணும். அதே சமயம் நம்ம எதிர்பார்க்காத கிரௌட் வந்துருச்சு, நமக்கு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கறத அந்த இடத்துல ஸ்பாட்ல முடிவு பண்ணி 11:30 மணிக்கு நாங்கள் 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்றோம்னு சொல்லி மைக்ல நான் தான் பேசுறேன், கத்துறேன். ஸோ கஸ்டமர் வந்து யாருமே கலைஞ்சு போற மாதிரி இல்லை. அதனாலையும் மறுபடியும் அடுத்ததும் சொன்னோம், புக்கிங் போட்டுட்டு ஒரு நாளைக்கு 5000 பேர் வர்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி திடீர்னு அந்த இடத்துல ஸ்பாட்ல முடிவு பண்ணி புக்கிங் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றோம். கால் பண்ணாங்க, நிறைய கஸ்டமர் வாட்ஸ்அப்ல பண்ணாங்க. கிட்டத்தட்ட 20,000 பேர். 25ஆம் தேதி ஆஃபர் போட்டிருந்தோம். 26 2 நாள்ல வந்து புக்கிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷனை வச்சுட்டு 10 நாள் 5ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபரை கண்டினியூ பண்ணி புக் பண்ண எல்லாரும் வந்துட்டு பொருளை வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறோம். சில பேர் டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல மெட்டா பிளாக் ஆயிடுச்சு, மெசேஜ் ரிப்ளை பண்ண முடியல, இன்ஸ்டா வந்து போஸ்ட் போட முடியல, அந்த மாதிரி எல்லாம் நிறைய டெக்னிக்கலா ப்ராப்ளம் ஆயிடுச்சு. உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா போதும், உங்களுக்கு ரிப்ளை மெசேஜ் வரலனாலும் அந்த மெசேஜை காமிச்சு பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஃபர்னிச்சர் பொருளை பொறுத்த வரைக்கும் மேன் பவர் தான் செய்ய முடியும், மிஷின் செய்ய முடியாது. மரக்கட்டிலாகட்டும், பாலிஷ் பண்றதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப டஃப்பான விஷயம். ஒரு நாளைக்கு 100 200 கட்டிலுக்கு மேல வராது. 1000 கட்டில் 500 கட்டில் ஆர்டர் வருது. ஸோ அப்போ அவ்வளோட குவான்டிட்டி உள்ள கட்டில் நம்ம எடுக்கிறதும் கொஞ்சம் டஃப்பான விஷயம் தான். ஆர்டர் பண்ணி மறுபடியும் ப்ரொடக்ஷன் வந்து கொடுக்கணுங்கிறனால 5ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணவங்களுக்கு எல்லாமே அமௌண்ட் கட்டி நீங்கள் பில் வச்சிருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உண்டான 10 நாள் 5 நாள் அப்படிங்கிற டைம் பீரியட்ல உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் நாங்கள் கொடுத்துட்றோம். அடுத்த வருஷம் வந்துட்டு நாங்கள் என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம்னா, ஸோ இந்த பை ஒன் கெட் ஒன் வந்து ஆன்லைன் புக்கிங்ல பண்றவங்களுக்கு மட்டும்தான் லிமிடெட் பண்ணியிருக்கிறோம், இத்தனாயிரம் பேர் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால 2026ஓட பிளானிங் நான் உங்ககிட்ட டிஸ்கஷன் பண்றேன். ஏதாவது ஒரு குறை நிறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, அதை நாங்கள் இன்னும் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஆஃபர் அன்னைக்கு இருந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக்கிங் டேட் இருக்கும். அந்த புக்கிங் டேட்ல நீங்க 1000 ருபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். எதுக்காக இதை கொண்டு வரோம் அப்படின்னா, சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவங்க, பொருள் எடுக்காம உள்ள சுத்தி பார்க்க வந்தவங்க, என்டர்பிரைசஸ்காரங்க நிறைய பேர் வந்துட்டாங்க, மற்ற கடைக்காரர்கள் நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களை தவிர்க்கிறதுக்கு 1000 ரூபாய் பொருள் அதுக்கு மேல எடுக்க வர மட்டும்தான் கடைக்குள்ளே வர முடியும், சுத்தி பார்த்துட்டு போறதுக்கு வர முடியாது. அதுக்காக அந்த ஆஃபர் டைம்ல இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வரோம். இதை பத்தி உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. திருப்பூர் சேனல் ஒருத்தர் வீடியோ எடுத்து போட்டிருந்தாரு, ரொம்ப நன்றி. என்ன நடந்துச்சோ எப்படி இருந்துச்சோ அப்படிங்கிறத காமிச்சிட்டாரு. மிகைப்படுத்தும் பேசல, டவுன் பண்ணியும் பேசல, ரொம்ப நன்றி. ஹோண்டா கார்த்திக் அப்படிங்கிறவர், ஸோ அவரோட கமெண்ட்லாம் படிச்சு பார்த்தேன். அதில் நிறைய பேர் கஸ்டமர் நெகட்டிவ் உள்ளவங்க எல்லாம் போட்டிருந்தாங்க. பாசிட்டிவா இருக்கிறவங்க, பொருளை வாங்குறவங்க சந்தோஷமா அவங்க போயிடுறாங்க, அந்த வீடியோவில் மறுபடியும் பார்க்கறது இல்லை. அதுல சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, அவர் எங்கிட்ட காசு வாங்கிட்டாரு, நீ எவ்வளவு வாங்கின அப்படின்னு சொல்லி. எனக்கு அது பார்த்தோன்னே சிரிப்பா இருந்தது. ஸோ நல்ல விஷயம் தான். நாம அவருக்காக ஒரு thank you சொல்லிக்கிறோம். அவர் நான் பார்த்ததே இல்லை, என்னோட அந்த ஹோண்டா கார்த்திங்கிறவர். அவர் நம்ம கடைக்கு உள்ள வந்து அந்த பொருள் எடுக்கிற அன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு பொருள் எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ ஃபர்தரா அவருக்கு எங்களோட சப்போர்ட் கொடுக்குறோம். அவருக்கு உண்டான ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் நான் கொடுக்குறோம். ஏன்னா கமெண்ட்ல இருக்கிறது பொய்யா இருக்குது. அவர் ஏதாவது நீங்க எவ்வளவு வாங்கினு கேட்டாரு. ஸோ வாங்கினங்கிறத நம்ம உண்மையாக்கிடணும். ஸோ அவருக்கு நம்ம கொடுத்துருவோம். அதனால அவரை நான் கான்டாக்ட் பண்ணி நான் ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். பிரைஸை வந்து சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஆக்சுவலாக நாங்கள் லாஸ்ட் 2 நாள் முன்னாடி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடலாம் ரேட் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சிருந்தோம். அது அதிகப்படியான ப்ராடக்ட், கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 2000 ப்ராடக்ட் வந்து இந்த ஆஃபர் கொடுத்துருந்தோம் பை ஒன் கெட். அந்த 2000 ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறதுக்குன்னா இன்ஸ்டாகிராம் மெட்டாவே க்ளோஸ் பண்ணிடுச்சு. இவ்வளோ தான் போஸ்ட் போட முடியும் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி எங்களோட பேஜவே கடைசி 2 நாள் லாக் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கே வந்து 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அதை வந்து போஸ்ட் பண்ண முடியுங்கிற பிரச்சனைனால தான் எங்களால் விலையை சொல்ல முடியல. ரெண்டாவது, ஒவ்வொரு வீடியோலையும் விலையை சொல்ல சொல்றாங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நாங்கள் விலையை சொல்லிடுவோம். ஆனால் அந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல 2 பிரச்சனை இருக்கு. சின்ன கடைக்காரங்களா பாதிக்கப்படுவாங்க. திடீர்னு வீடியோ பார்த்துட்டு அங்க விலை கம்மியா இருக்கு, நீங்க ஜாஸ்தி போடுறீங்க அப்படிங்கிற ஒரு குளறுபடியோ மற்ற கடையை பாதிக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் வந்துட்டு நம்ம எப்பவுமே விலையை சொல்றது இல்லை. ரேட்டு சொல்லும்போது அது பிரச்சனைகள் வந்து சிறிய கடையில் அதிகமாக பாதிக்குது. இது மட்டும் இல்லைங்க, கார்பரேட்ல வந்துட்டு பெரிய ப்ராப்ளம் வருது. அவங்கனாலையும் கொடுக்க முடியும், அவங்கனால ப்ராஃபிட்டோட கொடுக்க முடியும். எங்களுக்கு ப்ராஃபிட் கிடையாது. 300 கடை 150 கடை வச்சிருக்கிறவங்களால எல்லாம் கண்டிப்பாக கொடுக்க முடியும். 40 கடை வச்சிருக்கிறவங்க இவங்க எல்லாருமே கொடுக்கலாம். ஆனால் யாருமே கொடுக்க மாட்டாங்க. எந்த மக்களுக்காவது இதை கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. யாராவது ஒரு கடையில இந்த பை ஒன் கெட் ஒன் ஆஃபர்ல கொடுக்குறாங்க, கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. கஸ்டமருக்கு குறைஞ்ச விலையில பொருள், தரமான பொருளை கொடுக்கணும் தான் எங்களோட தாரக மந்திரமா வச்சிருக்கிறோம். அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்றோம். எல்லாமே வந்து நிர்வாகத்தில் இருக்கிற எங்களோட குறைகள் அதிகம். ஸோ அதுக்கு நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு ஆஃபர் போடுறோம், ஒன் டே ஆஃபர் தான் சொல்லி போடுறோம். கஸ்டமருக்கு வந்துட்டு குறைந்த விலையில கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஏற்கனவே நம்ம கோயம்புத்தூர் மாப்பிள்ளை சேனலில் சொல்லியிருப்போம், 365 நாள் நம்ம வந்து பிசினஸ் பண்றோம், சம்பாதிக்கிறோம் கஸ்டமர் வச்சு. இந்த ஒரு நாள் கொடுக்கறதுல என்ன இருப்போது அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நாங்கள் 2-3வது வருஷம் இப்போ பண்ணணும். இந்த ஒரு நாள் இவ்வளோ க்ரௌட் வந்ததுல தான் அந்த பிரச்சனை. 50,000 பேர் 40,000 பேர் உள்ள வந்து ரோடு ஃபுல்லாக பிளாக் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துல வந்து எல்லாரையுமே உள்ள விட்டு அந்த பொருளை கொடுக்க முடியுமான்னா கஷ்டம். அப்படியே கொடுக்கறனால ஒரு 3 மணி நேரம் கேப் விட்டு விட்டு தான் நாங்கள் இது பண்ணி கொடுத்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஒரு கஸ்டமர் உள்ள போனாங்கன்னா 5000 பேர் உள்ள போனாங்க. முதல் சிட்டிங் காலையில் ஓப்பன் பண்ணோம்னா அந்த 5000 பேர் வெளியே வர்றதுக்கே கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆயிடுச்சு. சிசிடிவியோட டேட்டா ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பீப்புள்ஸ் வர்றாங்க அப்படிங்கிற டேட்டா கவுண்டிங் இது இருக்கு. அந்த சாஃப்ட்வேரே வந்து ஸ்ட்ரகிள் ஆகிற அளவுக்கு பீப்புள்ஸ் உள்ள அதிகமாக வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 15,000 பேருக்கு மேலே டூ வீலர்ஸ் கார் கஸ்டமர்ஸ் யாருமே வரல. அவங்களெல்லாம் வண்டி நிறுத்துற இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களுக்கு ஒரு பெரிய thanks. ஏன்னா இந்த கூட்டத்தை எடுக்க முடியாதுன்னு அவங்களும் தெரிஞ்சு போயிட்டாங்க. இருந்தாலும் கார் அவங்களும் நிறுத்திட்டாங்க. அங்க நிறுத்தியிருந்தா அது இன்னும் பிரச்சனையா இருக்கும். ஸோ வந்தவங்களுக்கு அந்த ஆஃபரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறக்காக தான் ஸ்பாட்ல எடுத்த முடிவு. அதனால புக்கிங் நிறைய பேத்துக்கு தெரியலன்னு சொல்லி இது வந்து இருந்தது. என்ன ஸ்டோரியில போட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஸ்டோரியில 2-3 வீடியோ போட்டிருந்தோம். அவர் சுதர்சன் பேசியிருப்பார். அவர் வீட்டில் இருக்கும்போதே, வெளியில இருக்கும்போது, ஷூட்டிங்ல இருக்கும்போதெல்லாம் பேசின வீடியோ போட்டோம். அது என்ன ஆகுதுன்னா, இங்க வந்து திரும்பி போனவங்களுக்காக அந்த ஆஃபரை கொடுக்கணும், அவங்களை ஏமாற்றம் அடைய வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக பண்ண ஒரு அந்த 10 நாள் எக்ஸ்டென்ஷன். அதுவும் 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா தெரியாதவங்கெல்லாம் உள்ள மறுபடியும் எக்ஸ்ட்ரா வந்தால் இன்னும் க்ரௌட் அதிகமாகும்னு சொல்லி 10 நாளுக்கு வந்து 26ஆம் தேதி ஒரு நாள் புக் பண்ணுங்க, 25, 26 2 நாள் புக் பண்ணுங்க, உங்களுக்கு 5ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்கும் அப்படிங்கிற நாங்கள் முடிவெடுத்து அந்த வீடியோ போடுறோம். ஆனால் அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் 10 நாள் எக்ஸ்டெண்ட் ஆனால் அது வந்து புதுசாக பார்க்குறவங்க கூட அது இன்னும் ஷேர் ஆகுது, இன்னும் அதிகமாக வியூஸ் போகுது. உடனடியாகவே 50,000 பேர் போகுது, மறுபடியும் அதிகமாக வியூஸ் போகுது, புதுசாக புக்கிங் வருது. நாங்கள் இங்கே வந்து ஏமாற்றம் அடைந்து திரும்பி போனவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஸோ அடுத்த 2026 போது மெகா பிளான் இருக்கும். இது நீங்க தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, வேர்ல்டுலேயே வந்து இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய போறோம். உலக வரலாற்றிலேயே இதை யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து கூடிய விரைவில் நாங்கள் அறிவிக்கிறோம். ஃபர்தரா ஏதாவது உங்களுக்கு ஒரு டவுட் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வாய்ஸ் நோட்டு நானே உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன் எந்த ஒரு டவுட்னாலும். எங்களுக்கு ஏதாவது சஜஷன் கொடுக்குற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த கமெண்ட்ல சொல்லுங்க, நேரடியாக வாய்ஸ் நோட் போட்டு சொல்லுங்க, இல்லை டெக்ஸ்ட்ல சொல்லுங்க. ஜெகன் மெட்டல் மார்ட்டுக்கு வந்து ஷாப்பிங் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மேலும் உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு தொடரணும். நன்றி, வணக்கம்.